எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ratsasan சக்ஸஸ் மீட் அப்படின்னு சொல்கிறத விட thanks giving meet. உங்கள் எல்லாரோட சக்ஸஸ் ஃபஸ்ட் இது, அதுக்கப்புறம் பப்ளிக் அவங்களோட சக்ஸஸ் இது. அது செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் எல்லாரும் மீட் பண்ணுறோம் இன்றைக்கி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணமே உங்கள் நீங்கள் கொடுக்குற விமர்சனங்கள் தான். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருப்பியும் வந்து ப்ரூவ் பண்ணிட்டீங்க that content will always வின்னுங்கிறது. இது திருப்பியும் தைரியம் கொடுக்குது, மேலும் நல்ல நல்ல கண்டென்ட் பண்ணுங்கிறது. அண்ட் கண்டிப்பாக எல்லாரும் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டோம், தனிப்பட்ட முறையில் கூட சொல்லிக்கிறோம் அப்புறமா, அதுக்கு டைம் ஆகும். பட் I'm really happy. ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக் வந்து எல்லாரும் சின்ன பயம் இருந்தது, எல்லாரும் பேசினோம், அஹ் நிறைய படங்கள் வருது அப்படிங்கிறது. அது மீறி வந்து இன்னைக்கு இவ்வளோ பெருசாக வந்து படம் ஜெயிச்சிட்டு இருக்குன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். போன ப்ரெஸ் மீட்டில் சொன்னேன், இந்த படம் வந்து சரியாக வியாபார ரீதியில் போகலன்னா கண்டிப்பாக அவருக்காக இன்னொரு படம் பண்ணுறேன்னு. இப்போ சந்தோஷமாக சொல்கிறேன், இந்த படம் கண்டிப்பாக அவர் வியாபார ரீதியில் நல்லா போகும், ஜெயிப்பார். அப்படி இருந்தோ திருப்பி அவருக்கு என்ன பண்ண முடியும் நான் படம் பண்ணுறேன். இது அவரோட பேஷன்னால் வந்த ஒரே ஒரு விஷயம் தான். I am ready to do whatever, என்ன என்ன சம்பளம் கொடுத்தாலும் நான் அவருக்கு ரெடியாக இருக்கேன் பண்ணுறதுக்கு. I'm so happy with the producer. அவ்வளோ சூப்பரான ஒரு சப்போர்ட்டு. அண்ட் ராம், நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன், முண்டாஸ்பட்டிலேருந்து துரத்துவேன் படம் பண்ணலான்ட்டு. இப்போ சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் அடுத்த முண்டாஸ்பட்டி டூ தான் சொல்ல சொல்லும்போது கண்டிப்பாக நமக்கு இன்னொரு நல்ல படம் இருக்குது. ஏன்னா அந்த கதை எனக்கு தெரியும், சூப்பரான கதை. ஸோ I'm waiting Ram, சீக்கிரமாக முடிச்சுட்டு வாங்க. அண்ட் முனீஷ் பயங்கரம் ஹாப்பி. ஏன்னா இந்த கதை கேட்கும்போது ஒரு சின்ன பயம் இருந்தது, எப்படி இது ஃபுல்ஃபில் பண்ணுவார் இந்த கேரக்டர். பட் ஸ்பாட்டில் அந்த நம்பிக்கை இருந்தது அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது. அண்ட் இன்னைக்கு பப்ளிக் மத்தியில் பயங்கரமான ஒரு ரிசப்ஷன் கிடச்சிருக்கு. நீங்கள் சூப்பராக ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க முனீஷ், கங்க்ராட்ஸ். அண்ட் முனீஷ் நானும் மறுபடியும் என் க என்னோட கம்பெனியில் இன்னொரு படம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மூணாவது காம்பினேஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் நான். ரொம்ப ஹாப்பியாக எனர்ஜெட்டிக்காக இருக்குது. இருக்கிற மேடையில் இருக்கிற அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப thanks. And I think very happy to be a part of this industry. And முக்கியமாக வந்து இண்டஸ்ட்ரி ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது இந்த டைமில். என்னதான் காம்படிஷனில் வந்தாலும் செக்கச்ச வந்த வானம், பரியேறும் பெருமாள், நைன்டி சிக்ஸு, ratsasan தொடர்ந்து மக்கள் வந்து நாலு படத்துக்கு நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ மக்கள் வந்து நல்ல படங்கள் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு சினிமா கிடைச்ச வெற்றி, நல்ல சினிமா கிடைச்ச வெற்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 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 நாலு படங்கள் லிஸ்ட்டில் நாங்களும் இருக்கோங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. Very happy to be here. Thank you, thank you so much. And கண்டிப்பாக will see again with some good content, with some commercial content as well. Thank you.
Brother, ராம்குமாருடைய படம், அதாவது முண்டாசுப்பட்டி டைரக்டர் தான் இந்த படம் பண்ணியிருக்காருன்னு பொதுமக்கள் ஷாக் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட அந்த கதை வந்துருச்சு. அது எப்படி இருந்துச்சு ராம்குமார் இப்படி ஒரு படம் சொல்லும்போது?
ஆமாம்,
ஏன்னா பார்த்தோன்னே எங்களுக்கே ராம்குமாரா பண்ணியிருக்காரு அப்படின்னுச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை எனக்கும் ஒரு சின்ன ஷாக் இருந்தது. ஏன்னா ஆரம்பிக்கும் போதே அவர் சொன்ன மாதிரி ஒரு கொலை சார், அப்படியே டெட் பாடி அங்கே கிடக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சார். அப்படியே பார்த்தேன், என்ன ராம் சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ எனக்கு ஒரு சின்ன ஐடியா இருந்தது, ஒரு சீரியஸாக தான் பண்ணியிருக்காரு. பட் இந்த அளவுக்கு வந்து சீரியஸாக பண்ணியிருப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
பட் ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் பேசும்போது கதை முடியும் போது ஒரே ஒரு விஷயம் பேசணும். ராம், இது எல்லா ஆடியன்ஸும் பார்க்கணும், ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்க்கணும். ஸோ விஷுவல்ஸ் வந்து ரொம்ப கொடூரமான விஷுவல்ஸ் இருக்கக்கூடாது. பட் அதே சமயத்தில் பயம் வந்து இதே அளவுக்கு இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு சங்கர் அண்ட் ராம் அது சேர்ந்து வந்து பிரில்லியண்ட்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. I think அங்கே தான் படம் படத்தோட வெற்றிக்கு முக்கியமான காரணம். ஏன்னா நிறைய லேடிஸ் பார்க்குறாங்க படத்தை, குழந்தைகள் பார்க்குறாங்க படத்தை. So I think that is the reason for the victory.
And நீங்கள் ஒரு காப் ஃபேமிலியிலேருந்தே வந்தவர், இந்த படத்தில் ஒரு ஃபுல் லெங்த் காப் ஸ்டோரியில் பண்ணியிருக்கிறீங்க. இதில் அப்பாவுடைய ரெஃபரன்ஸ் ஏதாவது இருந்ததா? அவருடைய இன்புட்ஸ் ஏதாவது இருந்ததா?
அப்பாவுக்கு ரொம்ப நாள் ஆசை என்னன்னா, அடிதடியான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா அவரெல்லாம் போலீஸ் ஜாயின் பண்ணதே சினிமா பார்த்து தான். பட் அப்பா கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குன்னு சொன்னால் பயங்கர எனர்ஜி ஆகிட்டாரு. இல்லைப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அடிதடியான போலீஸ் தான் கிடையாது, போலீஸே வேணாம்னு நினைக்கிற ஒருத்தன் அப்படி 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 இப்படி அப்படின்னாரு. இல்லை இல்லை நல்லா வரும், கவலைப்படாதீங்கன்னு. என்னன்னா பாடி லாங்குவேஜாக வந்து அவர்கிட்ட எதுவுமே டிஸ்கஸ் பண்ணல. பட் ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு போலீஸ் ஃபேமிலியில் வளர்ந்ததுனால அதோட பேக்ரவுண்ட் என்ன, அதில் என்ன பாசிபிலிட்டி, சீனியர் ஜூனியருக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் என்ன, என்னெல்லாம் சாத்தியம், என்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ், டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் என்ன, ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே போகும்போது அதோட அட்மாஸ்பியர் என்ன, இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணிச்சு. அண்டு சில காம்ப்ளிகேட்டட் கேசஸ்லாம் வந்து அப்பாவோட சின்ன வயசுல டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வயசுல நிறைய சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிச்சு. பட் இந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அப்பாவோட எக்ஸ்பீரியன்ஸஸில் நிறைய ஐ மீன் ரியல் கேசஸ், ரொம்ப ரொம்ப வித்தியாசமான விஷயங்கள்லாம் வந்து இப்போ தான் எழுத ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஃபியூச்சரில் கண்டிப்பாக அப்பா நினைக்கிற மாதிரி ஒரு படம் பண்ணுவேன். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக ஸ்க்ரீன் கொண்டு வரேன் நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன்.
அண்ட் அது எப்போ பிரதர் ரெடி ஆகும்? எப்போ எழுதி எழுத ஆரம்பிச்சிட்டிங்களா இல்லை எழுதி போயிட்டு இருக்காது?
கிட்டத்தட்ட முடிய போது. அப்பா நாளைக்கே பண்ணலாங்கிறாரு. நான் இல்லை இல்லை என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ தான் ஒரு போலீஸ் படம் பண்ணியிருக்கோம், டைம் ஆகும். பட் அகெயின் கதை எழுதுறது ரொம்ப ஈஸி. அதை டைரக்ட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ஸ்க்ரீனில் கொண்டு வரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து ஒரு நல்ல டைரக்டரால் மட்டும்தான் முடியும். அண்ட் I think அது கொஞ்சம் டைம் இருக்குது, ரொம்ப யோசிச்சு பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே, அடுத்து வெண்ணிலா கபடி குழு, அதுக்கப்புறமா வேலையிலான் வேலன் வந்து இல்லை வந்துட்டா வெள்ளக்காரன், இந்த மாதிரியான படங்கள்லாம் நாங்கள் ஃபுல்லாக உங்களை ஜோவியலாக பார்த்தோம். இந்த படத்தில் ஃபுல் ஹீரோயிசம் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டோரி. இது வந்து விஷ்ணு விஷாலுடைய கேரக்டரில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான ஒரு டைமாக இருக்குமா, இல்லை வர படங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்?
இந்த படத்தில் எனக்குன்னு தனிப்பட்ட ஹீரோயிசம் கிடையாது, கதையில் ஹீரோயிசம் இருந்தது, அந்த கேரக்டருக்கு ஹீரோயிசம் இருந்தது. அதனால தான் நான் இந்த படம் பண்ணேன். அண்ட் I think அது பயங்கரமாக ரீச் ஆயிருக்கு ஆடியன்ஸ் மத்தியில். ஏன்னா நாங்கள் தேட்டரில் பார்க்கும்போது உண்மையாகவே சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் அப்பாவும் படம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஆடியன்ஸோட, டேய் உனக்கு கிளாப்ஸ் கிடைக்குதுடா அப்படின்னாரு. நான் சொன்னேன் அது எனக்கு இல்லைப்பா, அது ஸ்க்ரீன் பிளே கிடைக்கிற கிளாப்ஸ். பட் ஒரு அப்பா பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த சந்தோஷத்தை நான் ரசித்தேன். அதுக்கு வந்து ராம்க்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து வச்சிருந்தாரு. அண்ட் ரொம்ப பெருமையாக இருக்குது. But I want to do a lot of different movies. என்னோட அடுத்த படம் சிலுக்கவார்பட்டி சிங்கம், அதுலேயும் ஒரு போலீஸ் தான், நான் கான்ஸ்டேபிள். எவ்வளோக்கு எவ்வளோ அதில் சீரியஸாக இருப்பேனோ அவ்வளோக்கு எவ்வளோ அதில் ஜாலியாக இருப்பேன். ஸோ கண்டிப்பாக ஒரு வெரைட்டி கொடுக்கணும்னு என்னோட ஆசை. பட் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், என்னோட ஸ்ட்ரென்த்து வந்து டிஃப்ரெண்ட் கண்டென்ட். அது திருப்பி திருப்பி நான் வந்து அனலைஸ் பண்ணும்போது அது வந்து வெண்ணிலா கபடி குழு, நீர் பறவை, முண்டாஸ்பட்டி, இன்டர்நெட் நாளை, என்னைக்கு வந்து ratsasan, எப்போல்லாம் இதை பண்ணியிருக்கணும் அப்போல்லாம் மிஸ்ஸே ஆனதில்லை. ஸோ இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டேன் மென்டலி. இந்த ஸ்ட்ராங் கண்டென்ட்டை மட்டும் நம்ம விடவே கூடாது. ஏன்னா பத்திரிகை நண்பர்கள் இது பயங்கரமாக ரசிக்கிறாங்க, ஆடியன்ஸும் இது பயங்கரமாக ரசிக்கிறாங்க. ஸோ அதை மட்டும் விடவே மாட்டேன்.
Thank you so much brother.
Thank you so much, thank you so much, நன்றி.
அண்ட் இப்போ டீம் அப்படியே சேர்ந்து ஒரு பிக்சர்.